அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேச ராசிக்கார நண்பர்களே, உன் கண்கள் கலங்கினாலும் இது தெய்வம் கொடுத்த வாய்ப்பு. அக்டோபர் 12க்கு பிறகு நடக்கப் போகும் அதிசயம். இந்த மாதத்தினுடைய, அதாவது பார்த்தீங்கன்னா மேஷ ராசியில பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் மாதம் இப்போது பிறந்துருச்சுங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நிறைய எதிர்பார்ப்புகள் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள அடங்கியிருப்பீங்க. அந்த எதிர்பார்ப்புகள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகுது. இந்த சரியாக சொல்ல வேண்டும் என்றால் அக்டோபர் 12க்கு பிறகு. இந்த அக்டோபர் 12க்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை பார்ப்பதற்கு முன்பு இப்ப நடக்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய காலங்களில் என்ன நடக்கும் அப்படின்றத நீங்க எளிமையா புரிஞ்சுக்க முடியும். புரியுதுங்களா? இப்ப நடக்கக்கூடிய விஷயம் தெரிஞ்சிச்சுனாலே இனி வரக்கூடிய காலங்களில் இது உண்மையா பொய்யன்றதை நீங்க எளிமையா புரிஞ்சுக்கலாம். அதனால முதல்ல இப்ப என்ன நடக்குன்றதை பார்ப்போம். மேச ராசிக்கார நண்பர்களே, பொதுவாக உங்களுடைய வாழ்க்கையில சொல்லணும் அப்படின்னாலே நீங்க ஒரு விஷயத்தை நினைச்சுக்கிட்டே இருப்பீங்க, ரொம்ப நாளா நினைச்சுக்கிட்டே இருப்பீங்க. எப்படி சொல்றதுன்னா, ஒரு விஷயம் உங்களுக்கானதாக தான் இருந்திருக்கும், நீங்க அதை முயற்சி பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கான கைக்குள்ள தான் இருந்து அடங்கி. ஆனா நீங்க அதை கை நழுவி விட்டதுனால ரொம்ப நாளா அது என்னைக்காச்சும் கிடைக்குமா கிடைக்குமான்னு யோசிச்சு ரொம்ப மன உளைச்சல்ல இருப்பீங்க இந்த மேசராசிக்கார நண்பர்கள். அதாவது ஒரு பொருள் அப்படின்றக்க வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒருத்தங்க மேல இருக்கக்கூடிய அன்பு, ஒருத்தங்க நமக்காக இருந்திருப்பாங்க, திடீர்னு அவங்க நம்ம விட்டு போயிருப்பாங்க. இது போன்ற விஷயங்களால ரொம்ப மன உளைச்சல் இருப்பார்கள் இந்த மேசராசிக்காரர்கள். இது ஒண்ணு. இன்னொரு விஷயம் எடுத்துக்கோங்க, மேசராசிக்காரருடைய குடும்ப வாழ்க்கையை பார்ப்போமே. இந்த மேசராசிக்காரருடைய குடும்ப வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்கும்? இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க மேல வச்சிருக்கக்கூடிய மரியாதையும் மதிப்புங்கிறது சுத்தமா எப்படி சொல்றதுன்னா கொஞ்சம் இருந்திருக்கும் இது நாள் வரைக்கும். ஆனா இனி சுத்தமா இல்லாம கூட போகலாம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேசத்தினுடைய வேலை அப்படி இல்லை, இவங்க செஞ்சிருக்கக்கூடிய காரியத்தை வச்சு இது நாள் வரைக்கும் மதிச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க மற்றவங்க எல்லாரும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்லையும் கண்டிப்பா அப்படி மரியாதை இருக்குமானா நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள், அதாவது உங்களுக்கு வேலை இல்லாம போகிறதுக்கு நிலைமை ஏற்படும். அப்படிப்பட்ட விஷயங்கள் வரும்போது உங்க மேல இருக்கக்கூடிய மரியாதை மதிப்படி எல்லாமே போயிடும். உங்களுக்கு அப்பதான் தோணும், இந்த வாழ்க்கைய என்னடா வாழ்க்கை, பணம் இதுதான் முக்கியமா, இதுதான் வாழ்க்கையா, இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் நம்ம வாழணுமா, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா, இதெல்லாம் இல்லாமலே போயிடலாமே அப்படின்ற எண்ணம் இதுக்கப்புறம் தோணும். ஒரு சில நபர்களுக்கு இப்பயே தோணிக்கிட்டு இருக்கும். ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கையில அவங்களுடைய குடும்பத்தார்கள் அவங்களை மதிக்க மாட்டாங்க. ஒரு சில நபர்களுக்கு மதிச்சுட்டு இருப்பாங்க இன்னி வரைக்கும். ஆனா ஒரு சிலவங்களாம் பார்த்தீங்கன்னா மேசராசியில பார்த்தீங்கன்னா எவ்வளவு விஷயங்கள் நல்லது செஞ்சுவாங்க குடும்பத்துக்காக, எல்லாரும் குடும்பத்துல நல்லா இருக்கணும், குடும்பம் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு நிறைய விஷயங்களை குடும்பம் குடும்பம்னு எல்லாமே மேசம் வந்து குடும்பத்தையே நோக்கி பாய்ஞ்சிருக்கும். ஆனா இவங்க எவ்வளவுதான் மேஷராசி மேல அன்பு பாசம் எல்லாமே வச்சாலும் மத்தவங்க இவங்க மேல அதே அன்பு பாசத்தை வைக்க மாட்டாங்க. இவங்க எவ்வளவு உண்மையா இருந்தாலும் மற்றவர்கள் இவர்கள் மேல பாசத்தை காமிக்க மாட்டாங்க. இவங்க நேர்மையா இருப்பாங்க, நாங்க மத்தவங்க யாரும் இவங்களுக்கு நேர்மையா இருக்க மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் மனசுல இப்ப குடியிருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை தெரியுமா, இந்த வாழ்க்கையே ஏண்டா, உயிர் மட்டும்தானங்க இருக்கு, மிச்சம் எல்லாம் போயிடுச்சுங்க சாமி அப்படின்ற மனநிலைக்கு வந்திருப்பாங்க. சாமிகிட்ட தினமும் வேண்டிப்பாங்க, எல்லா நாளும்.
ஒவ்வொரு நாளும் அந்த கடவுளை மனசாராக வேண்டிக்கிட்டே இருப்பீங்க. ஆனா உங்களுடைய வேண்டுதல் உங்களுக்கு பலிச்சிருக்குமா? கிடையாது. என்ன சாமி, நான் எவ்வளவோ ஆசை கேட்டேன், ஆனா எந்த ஒரு ஆசையும் என்னுடைய வாழ்க்கையில் நிறைவேறல, இந்த ஒன்னாச்சும் எனக்காச்சும் நிறைவேற்றி கொடுத்துருக்கலாம்ல, ஏன் சாமி இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி நம்ம கண்ணீர் விட்டுவோம், கதறுவோம், இந்த மாதிரி எவ்வளவோ பண்ணுவோம். ஏன் நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களை வேண்டி மனசாராக வேண்டி அவங்களுக்கு பூஜை பண்ணி பரிகாரம் பண்ணி எல்லாமே பண்ணுவோம். ஆனால் வாழ்க்கையில மாற்றமே இருக்காது. என்ன சாமி இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ரொம்ப கண்ணீர் விடுவார்கள் இந்த மேசராசிக்காரர்கள். இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க அழுகாத நாள் இல்லைங்க. குடும்பத்துல கணவன் புரிஞ்சுக்க மாட்டார், குழந்தைகளும் புரிஞ்சுக்க மாட்டாங்க, சுத்தி இருக்கக்கூடிய யாருமே இவங்களை புரிஞ்சுக்காம தனிமையா விட்டுருவாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க தனக்கு தானே பேசக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். இவங்களுடைய உறவாளர்கள் யார் வந்தாலும் சரி அவ்வளவு எளிதில் இவங்க கூட நட்பாக பழக முடியாது. எல்லாரும் இவங்களை விட்டு பிரிஞ்சு போகக்கூடிய நிலைமை தான் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட துன்பப்பட்ட வாழ்க்கையை வாழ்றதுக்கு நான் ஏன் வாழணும், என் உயிரை எடுத்துட்டு சாமி அப்படின்ற கையெடுத்து கும்பிடக்கூடிய நிலைமையில ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பார்கள் இந்த மேசராசிக்காரர்கள்.
ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள்.
அதே கஷ்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்குமானா நிச்சயமா கிடையாதுங்க. இந்த அக்டோபர் 2க்கு பிறகு ஓரளவுக்கான மாற்றம் ஒரு சில நபர்களுக்கு நிகழப்போகுது. ஏங்க எல்லாருக்கும் இல்லைங்களா அப்படின்ற மாதிரி கேள்விகள் வரும். ஒரு சில நம்முடைய வாழ்க்கையில இதற்கு முன்பாகவே நம்ம சொல்லக்கூடிய சில விஷயங்களை பரிகாரங்களை செஞ்சு அவங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்பட்டு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏற்கனவே தொடர்ச்சியா போட்டு வரக்கூடிய பதிவுகளை பார்க்கும்போது நிறைய நபர்கள், ஐயா நீங்க சொல்வது போலதான் வாழ்க்கை இருக்கு, ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் மாறுமான்னு கேட்குறீங்க. கண்டிப்பா மாறும்ன்றது நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறமா ஒரு சில நபர்கள் மாறிடுச்சு ஐயா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒரு சில நபர்கள் நம்ம சொன்ன நாட்கள்ல குறிப்பிட்ட காலத்துல சொன்னபடி அப்படி நடந்துச்சுன்னு ரொம்ப நபர்கள் கேட்குறீங்க. அப்புறம் ஒரு சில நபர்கள் பார்த்தீங்கன்னா நம்மளிடம் ஜாதகம் கேட்கணும் அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறீங்க. அதற்கான அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சில நாட்கள் கழிச்சு நம்ம தெரிவிப்போம். ஜாதகமாக இருக்கலாம், எப்படி என்ன விஷயங்கள் அப்படின்றது இன்னும் சில நாட்கள் போகட்டும், அதுக்கப்புறம் அதை பத்தி பேசலாம். இப்போ இந்த மேசராசிக்கு சொன்னீங்களே, ஒரு சில நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்பவுமே மாறிடும் அப்படின்னீங்களே, ஒரு சில நபருக்கு மாறாதுன்னு சொன்னீங்களே, எதற்காக அப்படின்ற கேள்வி இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில பொதுவாக நீங்க பார்க்கணும் அப்படின்னாலே நம்முடைய முன்ஜென்மம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். முன்ஜென்மம் இல்லாத பிறவிகள் அப்படின்னு கிடையாது. இவங்க அதுக்கு அடுத்தப்பவும் ஒரு பிறவி எடுப்போம். இதற்கான காரணம் என்ன? நம்முடைய முன் ஜென்மத்துல நம்ம செஞ்சிருக்கக்கூடிய பாவங்களை வைத்து நம்முடைய வாழ்க்கை இந்த காலகட்டங்களில் போய்கிட்டு இருக்கும். இதுதான் முக்கியமானது. நிறைய நபர்கள் சொல்லலாம், இதுக்கு எதுக்கு ஜோசியை பார்க்கணும், என்னுடைய வாழ்க்கையில் நம்ம செஞ்சிருக்கக்கூடிய பாவம் தான் இப்போ இருக்குன்னா நான் வாட்டுக்கு அதுவே கடந்து போவேன் அப்படின்னு நிறைய நினைப்பீங்க. ஆனா நீங்க அந்த பாவத்தை தீர்க்கிறதற்கு, அந்த பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதற்கு, உங்களுடைய கர்ம வினைகள் நீங்க நல்லது நடப்பதற்காக இந்த காலங்களில் நீங்க செய்யக்கூடிய விஷயமானது அடுத்த பிறவி எடுக்கும் பொழுது இன்னும் கூடுதலான பலன்களை கொடுக்கும். இந்த காலகட்டங்களில் நீங்க அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஜென்மத்தில் நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற போது ஒரு சில நன்மைகள் செஞ்சீங்க அப்படின்ற போது இந்த ஜென்மம் முடியறதுக்குள்ளே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க உயர்ந்த இடத்துக்கு போயிடுவீங்க. அடுத்த ஜென்மம்னு உங்களுக்கு ஒன்று இருக்கும் பொழுது அதை நீங்க நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மிகப்பெரிய கோடீஸ்வரனா கூட பிறக்கலாம். இப்போ இந்த காலகட்டங்களில் ரொம்ப எளிமையா இருப்பீங்க பார்த்தீங்களா, ரொம்ப கஷ்டப்படுவீங்க பார்த்தீங்களா. உங்களுடைய வாழ்க்கையில இப்பொழுதுக்கு மாற்றங்களுக்காக நீங்க செய்யக்கூடிய விஷயம் அடுத்த பிறவில உங்களுடைய வாழ்க்கையே மாற்றும். அதுதான் உண்மையான ஒரு விஷயம். அதனால இந்த காலகட்டங்களில் இந்த மேசராசிக்காரர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதாங்க. நம்ம சொல்லக்கூடிய பரிகாரங்களை பாருங்க. முக்கியமா இந்த காலகட்டங்களில் இந்த அக்டோபர் மாதம் 12க்கு பிறகு எப்படிப்பட்ட வாழ்க்கை உங்களுக்கு இருக்குன்றதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த பரிகாரத்தை பண்ணலாமா வேணாமான்றது நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. சரி, மேச ராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய நட்சத்திரங்களாக அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் வரைக்கும் இருக்கிறது. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் தான் உங்களுடைய தெய்வமாக இருக்கிறார். அதனால நீங்க எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் உங்களுடைய வாழ்க்கையில அவர் பலனை நிச்சயமா கொடுப்பார். உங்களுடைய அதாவது ராசி அதிபதியாக செவ்வாய் பகவான் இருக்கிறார். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் மாதத்துல 3ஆம் இடத்துல மிதுனத்துல சஞ்சாரம் செய்வதால ஓரளவுக்கான நன்மைகளை நீங்க உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பா பெற முடியும். நீங்க உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு காரியத்தையும் தைரியமா செய்யக்கூடிய காலங்கள் இப்போது அமைகிறது. அது மட்டும் இல்ல, உங்களுடைய சகோதரர்கள் சகோதரிகள் மூலியமாக ஒரு சில நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். பணவரவும் எதிர்பார்த்தபடி இருக்கும். வாகனம் ஓட்டி செல்லும் போது கவனமாக இருக்க வேண்டும். மேசராசிக்காரர்கள் இந்த ஒரு காலகட்டங்களில் வாகனங்களை எப்போ சென்றாலும் சரி கவனம் என்பது அவசியமாக தேவைப்படுகிறது. இந்த வாகனத்துல செல்லும் போது ஒரு சில நபர்கள் இப்போ இருக்க குறிப்பிட்ட காலத்துல பார்க்கும் பொழுது அதிவேகமாக செல்கிறார்கள். இதனாலே பல உயிர்களுக்கு சேதம் ஏற்படுகிறது. முக்கியமாக உங்களுடைய உயிருக்கும் பிரச்சனை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருப்பதால முடிஞ்ச அளவுக்கு வாகனங்கள் செல்லும் போது பார்த்து செல்வது சிறந்ததாக இருக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான விவகாரங்களில் ஒரு சில நன்மைகள் ஏற்படலாம், ஒரு சில கஷ்டங்களும் வரும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பதற்கு நீங்கள் அலைய வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பிசினஸ் பண்றீங்க, ஒரு வியாபாரம் பண்றீங்கன்னா புதிய ஆர்டர் வேணுமே அப்படின்னு அழைவீங்க. அந்த அழைச்சல்ங்கிறது ரொம்ப இருக்கும் இந்த மாத கட்டங்கள்ல. இந்த மாதத்துல உங்களுடைய பதவி போவதற்கும் பதவி பறிப்பதற்கும், அதாவது பார்த்தீங்கன்னா நீங்க நல்லவங்களா தான் இருப்பீங்க, நீங்க நல்லதா செய்வீங்க. ஆனா உங்களுடைய பதவி வேலைன்றது நீக்கப்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அப்படின்னா இடமாற்றுவதற்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. அரசு உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா கண்டிப்பா இடமாற்றம் என்பது இருக்கும். இந்த குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவிக்கு இடையிலான சண்டைகள் என்பது அதிகரிக்கும். உங்களுடைய கணவன் மனைவியில் இடையிலான உறவுகள் என்பது கொஞ்சம் தள்ளி முள்ளு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா விரிந்து அடைந்து காணப்படும். பிள்ளைகள் மூலியமா பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நன்மைகள் இருக்கும். கல்வியில நீங்க அக்கறை காட்டுவது சிறந்த நாளாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னேறுவதற்கு நீங்கள் இப்போதே ஒரு சில விஷயங்கள் செய்வதுங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கு ஏற்ற நாளாக இருக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய வெற்றிக்காக மற்றவங்களை இழுபறியாக்காதீங்க. உங்களுடைய வெற்றிகளை நீங்களே தானாக நின்று செய்வதன் மூலியமா நிச்சயம் உங்களுக்கான வெற்றிங்கிறது கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் நீங்க படிப்பு போன்ற விஷயங்களை ஆர்வம் காட்டுவது சிறந்ததாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இப்போ கவனமா இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வாகனங்களில் செல்லும் போது நிச்சயம் கவனமாக இருக்க வேண்டும். பிறரை நம்பி உங்களுடைய வாழ்க்கைக்கூடிய சீக்கிரட்டான விஷயங்களை சொல்லாதீங்க. பிறரை நம்பி உங்களுடைய இருக்கக்கூடிய பணங்களை செல்வத்தை மற்றவங்களோட கொடுத்து வைக்காதீங்க. தேவைன்னு கேட்டாலும் நீங்க அவங்ககிட்ட கொடுப்பது தவிர்ப்பது நல்லதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குடும்பத்தார்கள்கிட்டயே நீங்க வெளிப்படையாக பேசாமல் கொஞ்சம் குறைத்து பேசுவது நல்லது. அது முக்கியமாக விஷயம் என்னவென்றால், நீங்கள் யாரிடம் அதிகம் உண்மையை பேசுகிறீர்களோ அவர்களே உங்களுக்கு துரோகம் செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால உங்களுக்குள்ளேயே நீங்க உங்களுடைய உண்மைகளை பேசிப்பது நல்லது. வெளியிடங்களுக்கு செல்லும் போது அலைச்சல் அதிகமாக இருப்பதால் உடல்நலத்தை நீங்கள் ஆரோக்கியம் மேம்படுத்துவது, உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக் கொள்வது சிறந்ததாக இருக்கும். சரி, இப்போது நட்சத்திர பலன்களை பார்ப்போம். அதுக்கப்புறமா பரிகாரத்தை பார்ப்போம். அஸ்வினி, இந்த மாதம் சீரான நிலை காணப்படும். ஒரு சில இடங்களில் நீங்க செல்லும்போது அதிக சிரமத்தை ஏற்பட வேண்டிய நிலைமை ஏற்படும். பணப்புழக்கம் இந்த காலகட்டங்களில் அதிகமாக இருக்கும். எதிர்பார்த்த புகழ் பாராட்டு கிடைக்கும். முக்கியமாக நீங்கள் பெண்கள் போன்ற நபர்களிடம், அதாவது எதிர்பார்ப்பிடம் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான நம்பிக்கை செலுத்தும் போது ஏமாற்றப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. பரணி, இந்த மாதம் படாத பாடுபட வேண்டிய நிலைமை ஏற்படலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனைகளால உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தேவையில்லாத குழப்பங்களுக்குள்ள சென்று மனசுலோட அதிக அளவுல வேதப்படக்கூடிய காலங்கள் இருக்கிறது. அதனால மனசுலோட நீங்க கொஞ்சம் தெம்பா இருக்க பாருங்க.
இந்த காலகட்டங்களில் குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகளும் பெரிதாவதற்கு வாய்ப்புகள் இருப்பதால அதையும் நீங்கள் கொஞ்சம் பார்த்துப்பது சிறந்ததாக இருக்கும். கார்த்திகை 1ஆம் பாதம். இந்த மாதம் எதிர்பார்ப்புகள் நீங்கும், தைரியம் கூடும், பணவரவுங்கிறது திருப்திகரமாக இருக்கும். நீங்கள் சோர்வடையாமல் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்கும். குடும்பத்திலையும் வேலை செய்யக்கூடிய இடங்களையும் உங்களுக்கு அதிகப்படியான டென்ஷன் வரலாம். கோபத்தினால் நீங்கள் தேவையில்லாத வார்த்தைகள் விட்டு தேவையில்லாத பிரச்சனைகளையும் சிக்கிக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்திக் கொள்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. சரிங்க, பரிகாரமா என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலம் அப்படின்றது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். நவராத்திரி காலம் இப்போது தொடங்கிவிட்டது. இந்த நாள்ல இருந்து தொடங்கியிருக்கு. இந்த நவராத்திரி காலம் தொடங்கி காலகட்டத்திலிருந்து சரியாக பார்த்தீங்கன்னா வருகின்ற 9 நாட்கள் வரைக்கும் நவராத்திரி இருக்கும். அதாவது கடைசி முடிக்கூடிய நாள் தான் இந்த அக்டோபர் 12ஆம் தேதி நவராத்திரி நாள். இந்த நாளில் நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, உங்களுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோவிலுக்கு சென்று, அங்க எந்த கோவில்னாலும் சரிங்க, உங்களுடைய வீட்டு பக்கத்துல எந்த கோவில் இருந்தாலும் சரி, அந்த கோவிலுக்கு சென்று ஒரு நெய் தீபம் ஏற்றணும். என்ன மண் நல்லெண்ணெய் ஏற்றாதீங்க, நெய் தீபம் ஏற்றுங்க. நெய் தீபம் ஏற்றிட்டு அங்க இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பக்தர்களுக்கோ இல்லை அங்க இருக்கக்கூடிய வயதானவர்கள், அங்க ஏதாச்சும் சாப்பாட்டுக்கு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படக்கூடிய நபர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் ஒரு சாதத்தை வாங்கி சாப்பிட கொடுத்து வாருங்கள். சாதம் கிடைக்கல ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்கின்னு கொடுங்க. இந்த பிஸ்கட் பாக்கெட்ல சாதம் இல்லை வேற ஏதாச்சும் ஒரு உணவுப் பொருட்கள், வடை இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் கூட நீங்க தானமா வாங்கி சாப்பிட கொடுங்க அவங்களுக்கு. கண்டிப்பா நீங்கள் இந்த நவராத்திரி நாளில் ஏதாவது ஒரு உணவை மற்றவர்களுக்கு தானமாக வாங்கி கொடுப்பது மூலியமா இந்த மேசத்தில் இருக்கக்கூடிய கர்ம வினைகள் பாதி அளவுக்கு குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்க கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய காலங்களில் நன்மைகள் நடக்கும். நீங்கள் நினைத்தது பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் வருவதற்கு இந்த நாள் சிறப்பானதாக இருக்கும். நம்புங்கள், நம்பிக்கோட்டங்கள், நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.